இப்போ முதலாவது விஷயம், மண அதாவது மணமகளை வந்து மணவறையில் வைக்கிற சந்தர்ப்பத்தில் நம்ம எல்லா ஜோடனையை பற்றியும் பேசிட்டோம். அதில் மணவரையையும் ஜோடித்து வைப்பது, அழகுபடுத்தி வைப்பது, இதெல்லாம் ஓகே. அந்நிய கலாச்சாரம் வராத அமைப்பில் அது இருந்து கொள்ளணும். அந்நிய கலாச்சாரங்கள் வராத அமைப்பில் அது இருந்து கொள்ளணும். இந்த பெட்டில் பூவெல்லாம் தூவி வச்சிருப்பாங்க, விளங்கிட்டா, இதெல்லாம் பிழை இல்லை. இதெல்லாம் அதில் அந்த அலங்காரங்கள் எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் அலங்கரித்து வைக்கிறது, இதெல்லாம் பிழை இல்லை. அந்த அடிப்படையில் அந்த நம்ம அந்த மணவரையுடைய sattangal அந்த அலங்கார சட்டத்துக்குள்ளேயே நம்ம பார்த்துக்கிட்டா போதுமானது. அதே நேரம் இந்த அதாவது மணவரைக்குள்ளே உள்ள பெண்ணிடத்தில் கொண்டு போய் அந்த கணவனோ வழியோ கொண்டு போய் என்ன செய்யறது, கையை பிடிச்சி விடுறது, இதெல்லாம் வந்து செய்யணுமென்ற கடமையெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு ஊர் வளமையில் செஞ்சால் பிழையும் இல்லை. செய்யாட்டி அந்த திருமணம் செல்லாதண்டோ அல்லது ஒரு சுண்ணத்தண்டு நம்பிக்கையில் செஞ்சால் அது பிதாத்தான ஒரு செயல்பாடு. மற்றபடி சாதாரணமாக அந்த மாதிரி நடந்து கொள்றதுல பிழை இல்லை. மணவரைக்குள்ளே சென்று விட்டாலே முதலாவது என்ன சொல்லுவாங்கன்னா இந்த செய்தியை சொல்லுவாங்க. இது வந்து பலகீனமான ஒரு செய்தி. அதாவது இபல் இப்னு இஜ்லான் வழியாக வரக்கூடியது. அவருடைய நம்பகத்தன் அவருடைய மனன சக்தி விஷயத்தில் கருத்து முரண்பாடு இருக்கின்றதுனால இது பலகீனமான ஒரு செய்தி. சுனன் அபூதாவுதுல ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபதா இலக்கம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இதா தஸவ்வஜ அஹதுக்கும் இம்ரஅத்தன் இஷ்தரா ஹாதிமன், உங்கள் ஒருவர் திருமணம் முடித்தால் அல்லது ஒரு வேலைக்காரரை வாங்கினால், ஒரு ஒரு வேலை செய்யக்கூடிய அடிமையை வாங்கினால், ஃபல் யகுல், அவர் சொல்லட்டும், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைரமா ஜபல்தஹா அலை வ அஊது பிக்க மின் ஷர்ரிஹா வ மின் ஷர்ரி மா ஜபல்தஹா அலை. அதாவது அந்த வல் எப்படி வருதுன்னா, இதை பிடிச்சி இப்படி முடியை பிடிச்சி சும்மல் யஹுத் பி நாசியத்திஹா வல் யதுஉ பில் பரக்கத்தி ஃபில் மர்அத்தி வல் ஹாதிம். அதாவது இந்த முடியை இப்படி இந்த பக்கத்தால் பிடிச்சி முடியை அந்த முன்னேற்ற ரோமங்களை பிடித்து கொண்டு இந்த துவாவை ஓதட்டான். என்ன உங் அதாவது அல்லாஹும் இன்னி அஸ்அலுக கைரஹா, யா அல்லாஹ் இவரது நலவை கேட்கிறேன், வ கைரமா ஜபல் தஹா அலை, இவளை எந்த நலவில் நீ படைத்திருக்கிறாயோ அந்த நலவை நான் கேட்கிறேன், இவருடைய தீங்கை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன், எந்த தீங்கின் மீது இவளை படைத்திருக்கிறேன் அந்த தீங்கை விட்டு என்ன செய்கிறேன், நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று. ஒரு பெண்ணை திருமணம் முடித்தாலோ ஒரு அடிமை வாங்கினாலோ ஒரு வாகனம் வாங்கினாலோ ஏதோ ஒன்று புதுசாக நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அப்படி செய்யுங்க அப்படின்னு வருது. இந்த செய்தி வந்து பலகீனமானது, தஈஃபான ஒரு செய்தி. முன்னேற்றி ரோமத்தை பிடித்து இந்த துவாவை ஓதுதல் அப்படின்றது பலகீனமான ஒரு செய்தி. ஆனால் பல அறிஞர்கள் இதை என்ன செஞ்சுக்கிறாங்க, நம்பகமான செய்தி என்றும் சொல்லி இருக்கிறார்கள். நம்ம பார்த்த அளவில் இந்த முஹம்மது இப்னு இஜ்லான் வரக்கூடிய இந்த செய்தி வந்து பலகீனமானது, தஈஃபானது. இந்த அதாவது இது போன்ற சில செய்திகள் என்ன, அதாவது முகமது இப்னு இஜ்லான் வழியாக நம்ம tholugai விஷயங்கள் அங்கெங்கெல்லாம் சில பிரபரியமான செய்திகள் உண்டு. இவரை வச்சு தான் நம்ம பலகீனம் என்று சொல்லி சொல்லுவோம். அதனால் இந்த நடைமுறை தவறானது.
அப்படியாக அந்த துவாவை நம்ம புரிஞ்சு கொள்ளணும்டா மாறியும் புரிஞ்சு கொள்ளணும். என்ன, இதை மனைவி கணவனுக்கு என்ன செய்யலாம், செய்யலாம். இப்போ ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினான்றது கணவன் கேட்குற மாதிரி மனைவி என்ன செய்யலாம், கேட்கலாம் தானே. அதே மாதிரி இதே என்ன செய்யணும், அவன் முன்னேற்ற ரோமத்தை பிடிச்சி முடிஞ்சோடனே இவங்களும் என்ன செய்யணும், முன்னே முன்னேற்ற ரோமத்தை பிடிச்சி இவரும் என்ன செய்யணும், மனைவியும் துவா கேட்கலாம் அப்படின்னு சொல்லணும். இதை விளங்கி, இதை சஹின்னு விளங்கினவங்க ரெண்டு பேருக்கும் இதை கேட்க என்ன அனுமதி உண்டு அப்படின்றத என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னால் ரெண்டு பேருக்கும் அதே பிரச்சனைக்கு அப்போ ரெண்டு பேருமே அந்த துவாவை என்ன செய்யணும், ஓதணும். வந்திருக்கக்கூடிய எல்லா துவாக்களும் அப்படி தான் இருக்கு. udalurawu sattangalல வரக்கூடிய துவாக்களாக்கி ஏதாக்கிக்கலாம் ரெண்டு பேரும் ஓதுற மாதிரி தான் வந்திருக்கு. அப்போ இதை சஹின்னு சொல்றவங்க ரெண்டு பேருமே ஓதுறதுக்கு என்ன செய்யணும், இதை சொல்லணும் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த செய்தி முஹம்மது பின் அஜ்லான் வாராரு, பலகீனமான செய்தி முஹம்மது இப்னு அஜ்லான். அடுத்தது என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அந்த அறையில் நுழைந்த பின்னால் இந்த செய்தி மோஜமுல் அவுசத்தில் வருது. இமாம் தபரானியுடைய மோஜமுல் அவுசத்தில் நாலாயிரத்தி பதினெட்டாவது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி. இதுவும் பலகீனமானது. அலி இப்னுல் ஹுசைன் இப்னு வாக்கித் அவர் தன் தந்தை வழியாக என்ன செய்கிறார், இந்த செய்தியை அறிவிக்கிறார். அதே போல் அத்தா இப்னு சாயிப் இதில் வராரு. இவர் வந்து இறுதி காலத்தில் குழப்ப நிலைக்கு என்ன செஞ்சார், ஆளாகினார். இந்த ரெண்டு பலகீனங்களும் இந்த செய்தியில் இருக்குது. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஅல்லிமுஹும் இதா தஹலத்தில் மர்அத்து அலா ஜௌஜிஹா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு மனைவி கணவனிடத்திலே நுழைந்து விட்டால் ஐயகூமர் ரஜுல் ஃபதகூமு மின் ஹல்ஃபிஹி, அவர் அந்த கணவர் எழும்பி நிற்கணும், அதுக்கு பின்னால் பெண் என்ன செய்யணும், எழும்பி நிற்கணும் தொழுகிறதுக்கு. சரியா? ஃபயுசல்லியானி ரக்காத்தை ரக்காத்தைன், ரெண்டு பேரும் என்ன செய்யணும், இரண்டு ரக்காத்துக்கள் தொழ வேண்டும். அதாவது கணவன் கணவனுக்கு பின்னால் இருந்து மனைவி தொழுகிறது ஜமாத்து மாதிரி தொழ வேண்டும். வயகூல், அவங்க சொல்லணும், அல்லாஹும்ம பாரிக் லி ஃபி அஹ்லி வபாரிக் லி அஹ்லி ஃபீய அல்லாஹும்ம ருசுக்னி மின்னி வர்சுக்னி மின்ஹும் அல்லாஹும்ம ஜுமா பைனனா மா ஜம்மஅத ஃபி ஹைர் வஃபர்ரிக் பைனனா இதா ஃபர்ரக்த இலா ஹைர். நல்ல துவா, அந்த துவாவும் நல்லது, இந்த துவாவும் நல்லது தான். ஆனால் சுன்னால இல்லை. இந்த துவால எப்படி வருதுன்னா, அல்லாஹும்ம பாரிக் லி ஃபி அஹ்லி, யா அல்லாஹ் என் குடும்பத்தில் நீ பரக்கத்து செய்வாயாக, பாரிக் லி அஹ்லி ஃபீய, அதாவது என் குடும்பத்துக்கு என்னில் பரக்கச் செய்வாயாக, அதாவது அவங்களுக்கு பரக்கச் செய்யணும் எனக்கு பரக்கச் செய்வாயாக. அல்லாஹும்ம ர்சுக்னி மின்ஹும் வர்சுக்னி மின்ஹும், யா அல்லாஹ் அல்லாஹும்ம ர்சுக்ஹும் மின்னி, யா அல்லாஹ் அவர் அவர்களுக்கு என் என்னிலிருந்து என்ன செய்வார், ரிசுக்கு கொடுப்பாயாக. வர்சுக்னி மின்ஹும், என்னிலிருந்து அவர்களுக்கு என்ன செய்வாயாக, அதாவது ரிசுக்கு கொடுப்பாயாக, அவர்களிருந்து எனக்கு ரிசுக்கு தருவாயாக. அல்லாஹும்ம ஜுமா பைனனா மா ஜம்மாத்த ஃபி ஹைர், எங்களை நீ சேர்க்கிற காலமெல்லாம் நலவிலேயே என்ன செய், எங்களை சேரு. வஃபர்ரிக் பைனனா இதா ஃபர்ரக்த இலா ஹைர், எங்களை நீ பிரிச்சேன்னு சொன்னா நலவுக்காக பிரி, ஒரு நலவை நோக்கிய பிரிவாக அதை என்ன செய்யட்டும், அதாவது பிரிக்கிறதுல பிரிச்சா அது நலவை நோக்கிய ஒரு பிரிவாக அது இருக்கட்டும் அப்படி என்று சொல்லி இந்த செய்தி எனது வருது. இந்த ஹதீஸை பதிவு செஞ்சுட்டு இமாம் தபரானி லம் யர்வி ஹாதல் ஹதீஸ் அன் அதா இல்லா இல்லல் ஹுசைன் இப்னு வாக்கித், அத்தா இப்னு சாஹிப்டிருந்து இந்த செய்தியை ஹுசைன் ஹுசைன் இப்னு வாக்கிதை தவிர வேறு யாரும் அறிவிக்கவில்லை. அத்தா இப்னு சாஹிப் வந்து முஹ்தலித், இறுதி காலத்தில் குழப்ப நிலைக்கு ஆளானவர். ஸோ இந்த அதாவது ரூ அறைக்குள்ள நுழைந்த பின்னால் ரெண்டு ரக்கா தொழுகிற வழமை ஒன்றும் சிலருக்கு இருக்குது. அறையில் போய் கணவன் மனைவியாக ரெண்டு ரக்கா தொழுகிறது. அப்படி தொழுது கொண்டா பிழை அல்ல. ஒரு ஒருவர் வந்து இது சுன்னத்து, இது வந்து ஆதாபுல் பினா, இந்த இந்த மாதிரியான உறவு sattangalல உண்டு அப்படின்னு புரிந்து கொள்ளாமல் சம ரெண்டு ரக்காத்து என்ன செய்வோம், நம்ம தொழுது கொள்வோம், துவா செஞ்சு கொள்வோம் அப்படின்னு ஒரு வளமைக்கு இல்லாமல் அவங்க வந்து என்ன அதை ஒரு செஞ்சாங்கன்னா பரவாயில்ல. வளமைக்கு இல்லாமல் ஒரு முறை தான் கல்யாணம் முடிக்கிறது. நான் சொல்கிறேன் ஊர் வளமைக்கு, சரியா? ஊர் வளமையில் அப்படி இல்லாமல் அப்படி அவங்க வந்து என்ன அதாவது தொழுது கண்டாங்கன்னு சொன்னால் அது வந்து பிழை அல்ல, மார்க்க ரீதியாக பிழை அல்ல. அதே நேரம் இதை சுன்னத், இப்படியான ஒரு ஒழுக்கத்தை ரசூலா கற்று தந்திக்கிறாங்க, இந்த துவாவை சொல்லி தந்திக்கிறாங்க அப்படின்னு இந்த ரெண்டு துவாவை பாடமாக்கி இந்த மாதிரி இதை சொல்லணும் அப்படின்னு விளங்குறது பிழை. மார்க்கத்தில் அப்படியான எந்த ஒரு ஒழுக்கங்களையும் நம்ம என்ன செய்யலை, இந்த மாதிரியான சப்ஜெக்டுகளை எந்த ஒரு ஒழுக்க வரையறைகளையும் நம்ம காணவில்லை. இதுவும் பலகீனமான செய்தி. நிறைய நலவுகள் செய்யலாம். நம்ம ஒரு ரெண்டு பக்கம் குர்ஆன் ஓதிக்கிறோம்னு சொல்லலாம், அல்ல ரெண்டு ரக்கா தொழுதுகளான்னு சொல்லலாம், ஒரு தர்மம் செஞ்சுக்கிறோம்னு சொல்லலாம். இந்த மாதிரி எதுவுமே என்ன செய்யலாம், நல்ல விஷயங்களாக இருந்தால் அதுகளை செஞ்சுக்கலாம், மார்க்கத்தில் பிழை இல்லை. ஆனால் இந்த சுன்னத்துக்களை சொல்லிக் கொடுப்பாங்க. ரெண்டு ரக்கா தொழுங்கன்னு சொல்லுவாங்க, துவா கேளுங்கன்னு சொல்லுவாங்க, அவர் துவா கேட்க நீங்கள் ஆமீன்னு சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க, முடிய பிடிச்சி துவா கேளுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த செய்திகள்லாம் பலகீனமானது.